அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தேங்காய் பால் சேர்த்து ஒரு இறால் தொக்கு செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, இறால் இரநூத்தம்பது கிராம், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மண் சட்டி அடுப்பில் வச்சு மண் சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. பிறகு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நான் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இறாலை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். இப்போ இந்த இறால் இந்த மசாலா தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா குக்காக இருக்கும். இப்போ நான் கால் மூடி தேங்காயை திருகி தேங்காய் பாலை கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வடிகட்டி கடைசியாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.